நம்ம டிவிகேவோட தேர்தல் பிரச்சாரம் மைண்ட் செட்ல இருக்கப்ப கண்டிப்பா பொங்கலுக்கு தான் பராசக்தி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி நம்மள மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க. ஆக்சுவலா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தான் உங்களோட டேட். எதுக்காக பதினாலாம் தேதி வரீங்க? அதே டேட்ல தலை படம் வந்தா கூட சாட்டிஸ்ஃபைடா அசோட் பண்ணிப்போம். கடைசி போர்லையும் தலை விஸ் தளபதினு நேத்தி முளைச்ச காலானி தளபதி எதிர்த்து எப்படா நிக்கலாம்? ஏன்டா துப்பாக்கி கொடுத்தவரையே சுட பாக்குறிய, உன்னை சும்மா விடலாமா? ரொம்ப தப்பு எஸ்கே ப்ரோ. உன் படத்தை போய் எஃப்டிஎஃப் டிக்கெட்லாம் வாங்கி பார்த்தோம்ல, எங்களை வச்சு செஞ்சுட்ட. இதனால பாதிக்கப்படுறது கண்டிப்பா பராசக்தி டீம் நீங்களா தான் இருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் உதயநிதி ஆகாஷ் பாஸ்கரன் அப்படின்னு சொல்லி எஸ்கே நீங்க விலகிட முடியாது. நீங்க நினைச்சிருந்தா டேட்டை மாத்த சொல்லி கொஞ்சம் முயற்சியாவது பண்ணிருக்கலாம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவங்க கூட சேர்ந்து தீ பரவட்டும் அப்படின்னு போஸ்ட் வீடியோவோட போடுறீங்க. ரொம்ப கஷ்டமா போச்சு எஸ்கே ப்ரோ. அடுத்த தளபதி அப்படின்னு உங்களுக்காக சப்போர்ட் பண்ணதே முத முதல்ல இந்த Anniyanambi சேனல்ல தான். இதுக்கப்புறம் இந்த Anniyanambi சேனல்ல உங்களை பத்தியும் உங்களோட படத்தை பத்தியும் சத்தியமா சொல்றேன், நம்மளோட Anniyanambi சேனல்ல எந்த ஒரு வீடியோவும் வராது. இந்த வீடியோ வந்து எஸ்கே ஃபேன்ஸுக்கு பிடிக்கலனா தாராளமா நீங்க நம்ம சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. சிவகார்த்திகேயன் அவர்களே, இதுக்கப்புறம் இந்த Anniyanambi வந்து உங்க படத்தை கண்டிப்பா பார்க்க மாட்டான். இது வந்து நான் முழு மனசோட சொல்றேன், தளபதி மேல இருக்க உண்மையான அன்பால.
முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே.